வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது வடக்கு பார்த்த DTCP அனுமதி பெற்ற வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து தாராபுரம் போகிற வழியில், அதாவது பைபாஸ் ரோடு 4-வே ட்ராக்கு, அந்த வழியில் 4 கிலோமீட்டர் வரணும். 4 கிலோமீட்டர் வந்தால் கள்ளக்கிணறு. கள்ளக்கிணறுந்து லெஃப்ட்டில் தார் ரோட்டில் பஸ் ரூட்டில் 1 கிலோமீட்டர் வரணும். அதாவது பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த சைட்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate பல்லடம். உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி, Samy Realestate. இந்த சைட்டை மிஸ் பண்ணிடாதீங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு அருமையான சைட்டுங்க. சைட்டை நீட்டாக சுத்தப்படுத்தி 4 பக்கம் கல் நட்டி கல்லுக்கு பெயிண்ட் அடித்து வச்சுருக்காங்க. சுற்றிலும் குடியிருப்பு பகுதியில் இருக்குதுங்க. EB வசதி இருக்குதுங்க, தண்ணீர் வசதி இருக்குதுங்க. DTCP அப்ரூவ்டுங்க. வடக்கு பார்த்த சைட்டுங்க. பல்லடத்துலேருந்து 5 கிலோமீட்டர் அமைஞ்சிருக்குதுங்க. செம்மண் பூமிங்க. இந்த சைட்டு பிடிச்சிருந்த ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. Samy Realestate பல்லடம். நம்ம ஆஃபீஸ் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பத்திரப்பதிவு ஆஃபீஸ் பக்கத்தில் நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்குதுங்க. உங்ககிட்ட சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கிறத சொல்லுங்க. நம்ம சேனல் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸ்க்கு விற்று கொடுக்கலாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ லைக் பண்ணி சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அதுதான் நீங்கள் கொடுக்குற பூஸ்ட். இங்கு ஒரு சென்ட்டின் விலை 1,80,000 மட்டுமே. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க, நான் மீடியேட் பண்ணுறேன். இந்த சைட் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கார்ப்பரேட் கம்பெனி ஒன்று சைட் போட்டிருக்கிறாங்க. அங்கே பார்த்தீங்க அப்படின்னா எல்லா வசதியும் இருக்குது. ஆனால் அங்கே சென்ட்டு பார்த்தீங்கன்னா 3 லட்ச ரூபா போயிட்டுருக்கு. அது கூட கம்பேர் பண்ணும்போது குறைஞ்ச விலை. நன்றி.